குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள் வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது வருஷத்துக்கு பன்னெண்டு பௌர்ணமி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பௌர்ணமி நேரத்துல பொதுவா நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல பிரார்த்தனை பண்ணுவேன்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை
முடியல, ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்க, ரொம்ப அழுத்தமா பிரார்த்தனை பண்ணணும், கூட்டு பிரார்த்தனையில வைக்கணும், மாஸ் பிரேயர்ல வைக்கணும் அப்படின்னா இந்த பௌர்ணமி அமாவாசை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இது வந்து இந்த பிரபஞ்சமே இந்த பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் மாறுபாடு அடையுது அப்படிங்கிறத விஞ்ஞானத்தோட நம்ம பார்க்கிறோம். ஆகையினால இந்த மந்திரங்கள் மாந்திரிகங்கள் செய்யறவங்க, மனதை சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி இந்த பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட நிறைய பேர் இதை உபயோகம் பண்ணிக்கிறாங்க. நாம பிரார்த்தனைக்கு இதை உபயோகம் பண்ணிக்கிறோம் நல்ல விஷயத்துக்கு. இந்த பௌர்ணமி தினத்துல நிறைய பிரார்த்தனைகள் வரும்பொழுது அதுக்காக பிரத்யேகமா அழுத்தம் கொடுத்து மன்றாடி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்றது தான் நம்முடைய பணியாக இருக்குது.
தனையர் தனை வருவமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட வரத்தை தாய் கொடியாய் ஓ வாழ்வை சத்யான சாயி சத்ய சாயி
இந்த பௌர்ணமி மாசத்துக்கு ஒரு முறை, பௌர்ணமி வந்து மாசத்துக்கு ஒரு முறை வருது இல்லையா? இந்த பௌர்ணமி தினத்துல அம்பிகையினுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அம்பிகையினுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பானது. அன்னை தேவி பராசக்தியே இந்த ஒளிமயமான இந்த பௌர்ணமி தினத்துல பூஜையெல்லாம் செஞ்சு வழிபாடு செய்யற பொழுது அன்னையினுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். துவாரகாமாயி அன்னை அப்படிங்கிறது நமக்கு துவாரகாமாயி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கோவில்கள்லையும் வீட்டிலையும் விளக்கேற்றி வழிபாடு செய்யறதுனால இந்த இந்த பூஜைய, சத்யநாராயண பூஜைய நாம பௌர்ணமி தினத்துக்கு நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல தொடர்ச்சியா பத்து வருஷத்துக்கு மேல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பற்றிய பதம் பற்றிட வருமே பரமத பதமும் பெற்றிட வருமோ.
உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனுடைய பலனே தனி. தனியா வந்து பௌர்ண இந்த சத்யநாராயண விரதம் பண்றது வந்து, இந்த பூஜை பண்றது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. வீட்டுல எல்லாரும் செய்ய முடியாது. இருந்தாலும் நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல செய்யறோம். நிறைய அன்பர்கள் வந்து கலந்துக்கிறாங்க, நிறைய நல்ல பலன்களை பெறுறாங்க. சரியா? இந்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு கோவில்லையும் வீட்லையும் விளக்கேற்றி வழிபாடு செய்யறதா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இந்த அதுலயும் இந்த மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு இதுல விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா செல்வமெல்லாம் பெருகும்.
குபேரனா நம்ம வாழ முடியும். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய அந்த பௌர்ணமியில ஒவ்வொரு சிறப்பு அடங்கி இருக்கிறது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிட்டு விரதமிருந்து வழிபாடு செஞ்சோமானா நன்மைகள் எல்லாம் நம்ம வீட்டை தேடி வரும், ஒற்றுமையெல்லாம் நம்ம வீட்டை தேடி வரும்.
கொடுப்பார்,
பிராஸ்பரிட்டி அப்படின்னு சொல்றோமே, அந்த பிராஸ்பரிட்டி எல்லாம் நமக்கு அப்படியே தங்க மழையா கொட்டும் அப்படிங்கிறது, சொர்ணமா கொட்டும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்பிக்கையோட செய்யணும். நடக்குமா? புருடா விடுறாருன்னு நினைக்காதீங்க, நடக்கும், சத்தியமா நடக்கும். நம்பிக்கையோட செஞ்சா நடக்கும்.
வாழ்வினை ஒளிவாய்
நான் அடிக்கடி சொல்வேன், நம்பிக்கையோட செய்யறது வந்து ஒரு பாத்திரத்தை குழாயில நேரா பிடிக்கிறது, நம்பிக்கை இல்லாம ஒரு செயலில் ஈடுபடுறது பாத்திரத்தை கவுத்து பிடிக்கிறது. என்னைக்கு ரொம்ப இந்த பௌர்ணமியில தங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை பண்றது, வழிபாடு பண்றது சிறந்த பலனை தரும். பெரும்பாலானவங்க வந்து தங்களுடைய வீட்டுல வந்து சத்யநாராயண பூஜை பண்றாங்க இல்லையா, நாம பண்றோம். வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாயில நம்ம வந்து நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல வந்து பண்ணிக்கிட்டோம்னா சிறப்பா முடிஞ்சிடும். அது வந்து நேரடியா வர்றவங்க இருக்காங்க, ஆன்லைன்ல பண்றவங்க இருக்காங்க. பேரை கொடுத்து பதிவு பண்ணிட்டு ஒரு மாசம் கொடுத்தாலே போதும், ரெண்டு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு பண்ணி தருவோம். இந்த மாசி மாச மாசத்தினுடைய பௌர்ணமியுடைய சிறப்பு என்னன்னாக்கா, ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல அது வரும் அந்த பௌர்ணமி. அந்த வகையில மாசி மாசம் இந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தன்னைக்கு பௌர்ணமி திதி அப்படிங்கிறது வருது இல்லையா? அதனால இந்த பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு பண்றதோட மட்டும் இல்லாம, அந்த பெருமாளை வழிபாடு பண்றது இல்லாம, கேது கேது இருக்கு இல்லையா, கேதுவினுடைய தெய்வமான விநாயகரை கூட நம்ம வந்து வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதனால இந்த ஆண்டு இந்த இன்னைய பௌர்ணமி இந்த மக நட்சத்திரம் முடிந்த பின்னர்ல முடிந்த பிறகு பூர நட்சத்திரத்துல வந்திருக்குது. இந்த வியாழன், இந்த வியாழக்கிழமை வந்திருக்குது குருவாரத்துல. குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி திதி வர்றது. அம்பாளுடைய நட்சத்திரத்தான பூரம் பூரம் பூரத்தன்னைக்கு வரக்கூடிய அந்த பௌர்ணமி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷம். இன்றைய தினத்துல விரதம் இருந்து அம்பாளை வழிபாடு பண்ணிட்டோம்னா எல்லா செல்வத்தையும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். குருவருள் கிடைக்கும், திருவருள் கிடைக்கும். இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு கிரிவலம் செய்ததுனால கஷ்டமெல்லாம் விலகி வீட்டுல சுபிக்ஷமெல்லாம் உண்டாகும். ரொம்ப சந்தோஷம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு ஏன் கிரிவலம் வரணும் அப்படின்னா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு வலம் வர்றது ரொம்ப ரொம்ப பலனுள்ளதா இருக்கிறது.
தந்து
ஜோதிடப்பதி ஜோதிட அந்த சாஸ்திரத்தின்படி மனசை ஆள்வரவர் ஆள்கிறவர் சந்திர பகவான். மனசை ஆள்றவர் மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அவர் மனோகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுறார். சந்திரன் அப்படின்னு சொன்னாலே வசீகரம் என்றுதான் பொருள். சந்திர வதனமே சந்திர பிம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, வசீகரம்.
உலகத்துல தான் எண்பத்தி நாலு லட்சம் உயிரினங்கள் இருக்கிறதா வேதங்கள் எல்லாம் சொல்லுது. இதுங்களுக்கு வந்து உயிர்ப்பு ஆற்றல் கிடைக்கக்கூடிய நாள் தான் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த பௌர்ணமி. அந்த குறிப்பிட்ட நாள்ல கிரிவலம் வந்தா உடல்ல இருக்கிற ஆகர்ஷண சக்தி வந்து அதிகரிக்கும், ஆத்ம பலன் ஆத்ம பலம் பெறும். அந்த நாள்ல மலையில இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள், மூலிகைகள், உயிர் ஆற்றல் உள்ள ஜீவ சமாதிகள், சித்தர்களுடைய ஆகர்ஷண சக்திகள் மூலமாக நமக்கு முன்னா நமக்கு நமக்கு உள்ளால நமக்கு வெளியில நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியம். அந்த சிவபெருமானே வாழக்கூடிய அந்த திருவண்ணாமலையில அதை சுத்தி வரும்பொழுது அங்க இருக்கிற அதிஷ்டானங்கள், அங்க இருக்கிற தெய்வங்கள், அங்க இருக்கிற மூர்த்தங்கள், அங்க இருக்கிற அந்த நல்ல உள்ளங்கள் வரக்கூடிய அந்த கிரிவலத்துல சிவபெருமானை சொல்லிட்டு சிவநாமத்தை சொல்லிக்கிட்டு வரணும். எப்படி கிரிவலம் வரணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன் உங்களுக்கு. பிரம்ம முகூர்த்தத்துல கிரிவலம் வந்தா நாம நினைச்ச நினைச்சதெல்லாம் நடக்கும், நினைச்சதெல்லாம் சித்தியாகும். அப்புறம் நள்ளிரவுல மிட் நைட்ல கிரிவலம் வந்தா அஷ்டமா சித்திகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்புறம் கிரி அதெல்லாம் உண்மையா செஞ்சா, சும்மா பேசிக்கிட்டு பாடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு போனா அப்படிலாம் கிடையாது. சாப்பிட்றது வேணாம்னு சொல்ல, பசி எடுத்தா சாப்பிடலாம். ஆனா உண்மையா உள்ளார்ந்த மனதோட பக்தியோட வரணும். அப்புறம் கிரிவலம் போகும்பொழுது வேகமா ஓடுறது, நான் ஓடிட்டேன் சீக்கிரமா வந்துட்டேன் அப்படின்றத ஒரு பந்தயம் வச்சுட்டு ஓடுற மாதிரி ஓடக்கூடாது. ஒரு ஒன்பது மாத கர்ப்பிணி பெண்ணு ஒரு ஒன்பது மாத கர்ப்பிணி பெண்ணு கையில விளக்க வச்சுக்கிட்டு பொறுமையா எப்படி நடந்து வருவாங்களோ அந்த மாதிரிதான் வலம் வரணும் கிரிவலம். அதாவது அமைதியா ஆனந்தமா எப்படி தன்னுடைய வயிற்றில் இருக்கிற குழந்தைய பத்திரமா காப்பாற்றணும் அப்படிங்கறத நினைச்சு பயபக்தியோடு நடந்து வருவாங்களோ அந்த மாதிரி நடந்து வரணும் கிரிவலத்தை. இறைவனுடைய நினைப்போட இறைவனுடைய மந்திரத்தை ஜெபிச்சுக்கிட்டே வலம் வரணும். அந்த மாதிரி வரம் வலம் வருகின்ற பொழுது பொழுதுபோக்கா வரக்கூடாது. நட்புகளோடு உறவுகளோடு அரட்டை அடிச்சுக்கிட்டு ஒரு பிக்னிக் போற மாதிரி, சுற்றுலா போற மாதிரி அந்த மாதிரி மனப்பான்மையோட போகக்கூடாது. அகத்திலே ஜோதி வடிவாக அந்த ஒளிரக்கூடிய அந்த சிவனே, அந்த சிவனே சிவபெருமானே ஸ்தூலத்துல மலையா அங்க வந்து நிக்கிறது அப்படிங்கிற உணர்வோடு நாம கிரிவலம் வரணும். ஆண்களாக இருந்தால ஆண்களா இருந்தா மேலாடை இல்லாம கிரிவலம் வர்றது ரொம்ப சிறப்பு. அது மே அது மட்டும் இல்லாம பட்டு அல்லது கதர் ஆடைய நம்ம வந்து உடுத்திக்கிட்டு கிரிவலம் வந்தா நல்ல ஆற்றலை நம்ம சீக்கிரமா நம்ம வந்து ஆகர்ஷணம் பண்ணிக்க முடியும். இந்த கிரிவலம் போகிறதுனால ஏற்படுகின்ற நன்மைகள் என்னன்னா, செஞ்ச பாவங்கள் எல்லாம் நீங்கும், செஞ்ச பாவங்கள் எல்லாம் நீங்கும், உடலினுடைய ஆரோக்கியம் மேம்பாடு அடையும், சித்தர்களுடைய அருளானது நமக்கு கண்டிப்பா கிடைக்கும், வறுமை நீங்கி பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படும்.
இல்லையா? இதெல்லாம் நமக்கு வேணும் இல்லையா? இதுக்காகத்தானே லட்சோப லட்சம் கோடான கோடி பக்தர்கள் இருந்த கிரிவலம் வர்றாங்க. நாமளும் கிரிவலம் போவோம். நாமளும் கிரிவலம் போன் வந்துச்சு. சரி, ஓம் சாரம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. நீங்கெல்லாம் இப்போ வந்து உங்க பேரை பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கும் இங்க வந்து சங்கல்பம் பண்ணி அர்ச்சனை பண்ணி உங்களுக்கும் நாங்க பிரார்த்தனை பண்ணுவோம். ஜெய் சாராம். வாழ்க வளமுடன். ஜெய் சாராம்.